ஃபிரிட்ஜை சமையலறையில் வைக்கக்கூடாது. மாதம் இருமுறை ஃப்ரிட்ஜுக்கு விடுமுறை கொடுக்க வேண்டும். ஒன்றாவது ஃப்ரிட்ஜை சமையலறையில் வைக்கக்கூடாது. புகைப்பட்டு நிறம் போய்விடும். இரண்டாவது ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறக்கக்கூடாது. திறந்தால் உடனே மூடிவிட வேண்டும். இது மின்சாரத்தை மிச்சப்படுத்த உதவும். மூன்றாம் பின்பக்கம் உள்ள கம்பி வலைகள் சுவரை ஒட்டி இருக்கக்கூடாது. அந்த வலையில் தண்ணீர் படக்கூடாது. பின்புறம் படியும் ஒட்டடையை மெதுவாக தென்னந்துடைப்பம் மூலம் அகற்ற வேண்டும். நான்காவது ஃபிரிட்ஜை துடைக்கும்போது ஈரத்துணி அல்லது ஃபோர்ம் போன்றவற்றை கொண்டு துடைக்கக் கூடாது. உலர்ந்த துணி கொண்டு துடைக்க வேண்டும். ஐந்தாவது வெளியூர் செல்லும்போது ஃபிரிட்ஜை காய வைத்துச் செல்ல வேண்டும். மாதம் இருமுறை ஃபிரிட்ஜுக்கு விடுமுறை கொடுக்க வேண்டும். ஃபிரிட்ஜை சமையலறையில் வைக்கக்கூடாது. மாதம் இருமுறை ஃப்ரிட்ஜுக்கு விடுமுறை கொடுக்க வேண்டும். ஒன்றாவது ஃப்ரிட்ஜை சமையலறையில் வைக்கக்கூடாது. புகைப்பட்டு நிறம் போய்விடும். இரண்டாவது ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறக்கக்கூடாது. திறந்தால் உடனே மூடிவிட வேண்டும். இது மின்சாரத்தை மிச்சப்படுத்த உதவும். மூன்றாம் பின்பக்கம் உள்ள கம்பி வலைகள் சுவரை ஒட்டி இருக்கக்கூடாது. அந்த வலையில் தண்ணீர் படக்கூடாது. பின்புறம் படியும் ஒட்டடையை மெதுவாக தென்னந்துடைப்பம் மூலம் அகற்ற வேண்டும். நான்காவது ஃபிரிட்ஜை துடைக்கும்போது ஈரத்துணி அல்லது ஃபோர்ம் போன்றவற்றை கொண்டு துடைக்கக் கூடாது. உலர்ந்த துணி கொண்டு துடைக்க வேண்டும். ஐந்தாவது வெளியூர் செல்லும்போது ஃபிரிட்ஜை காய வைத்துச் செல்ல வேண்டும். மாதம் இருமுறை ஃபிரிட்ஜுக்கு விடுமுறை கொடுக்க வேண்டும்.